வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். சிவப்பு பச்சை கொடியேந்தி, சிவப்பு பச்சை கொடியேந்தி, புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம், புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம், புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம், புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு. சட்டம் ஒழுங்கு எங்கே எங்கே, சட்டம் ஒழுங்கு எங்கே எங்கே, சட்டம் ஒழுங்கு எங்கே எங்கே, சட்டம் ஒழுங்கு எங்கே எங்கே. சமூக நீதி பேசுகின்ற, சமூக நீதி பேசுகின்ற திராவிட விடியோ ஆட்சி, திராவிட விடியோ ஆட்சி. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கோவில்பட்டி பாண்டியராஜன், கோவில்பட்டி பாண்டியராஜன், பாண்டியராஜன் கொலைக்கு காரணமான உண்மை, குற்றவாளியை கைது செய். காரணமான உண்மை குற்றவாளியை கைது செய், கைது செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். தென் தமிழகத்தின் ஜாதி படுகொலையை, தென் தமிழகத்தின் ஜாதி படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, சமூக நீதி கெட்டு போச்சு, அமைதி கெட்டு போச்சு. விரும்புதே, விரும்புதே, அமைதியை விரும்புதே, புதிய தமிழகம் விரும்புதே, அமைதியை விரும்புதே. அநியாயத்தை தட்டி கேட்க காவல்துறை கெட்டு போச்சு, கெட்டு போச்சு, கெட்டு போச்சு. சமத்துவம் கெட்டு போச்சு. சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பாண்டியராஜன் படுகொலையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். திராவிட மாடல் சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. எச்சரிக்கை, எச்சரிக்கை. புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை. வெல்லட்டும், வெல்லட்டும். புதிய தமிழகம் போராட்டம், வெல்லட்டும் வெல்லட்டும்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
சிவப்பு பச்சை கொடியேந்தி,
சிவப்பு பச்சை கொடியேந்தி
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க,
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க,
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க,
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க.
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
இளைஞரணி தலைவர் தலைமையில்,
இளைஞரணி தலைவர் தலைமையில்,
இளைஞரணி தலைவர் தலைமையில்,
இளைஞரணி தலைவர் தலைமையில்
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
சாதி வேரி கும்பல்களால்,
சாதி வேரி கும்பல்களால்,
சாதி வேரி கும்பல்களால்,
சாதி வேரி கும்பல்களால்
தமிழகத்தில் நடந்து வரும்,
தமிழகத்தில் நடந்து வரும்,
தமிழகத்தில் நடந்து வரும்,
தமிழகத்தில் நடந்து வரும்
படுகொலைகளை கண்டித்து,
படுகொலைகளை கண்டித்து,
படுகொலைகளை கண்டித்து, புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
படுகொலைகளை கண்டித்து புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
சாதி வேரி திருட்டு கும்பலை,
சாதி வேரி திருட்டு கும்பலை,
சாதி வேரி திருட்டு கும்பலை,
சாதி வேரி திருட்டு கும்பலை
கட்டுப்படுத்தாத காவல்துறையை,
கட்டுப்படுத்தாத காவல்துறை,
கட்டுப்படுத்தாத காவல்துறையை,
கட்டுப்படுத்தாத காவல்துறையை
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்,
கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை
படுகொலை செய்யும் கூட்டத்தை,
படுகொலை செய்யும் கூட்டத்தை,
படுகொலை செய்யும் கூட்டத்தை,
படுகொலை செய்யும் கூட்டத்தை
கைது செய்யாமல் காலம் தாழ்த்தும்,
கைது செய்யாமல் காவல் தாழ்த்தும்,
கைது செய்யாமல் காலம் தாழ்த்தும்,
கைது செய்யாமல் காலம் தாழ்த்தும்.
காவல்துறையை கண்டித்து,
காவல்துறையை கண்டித்து
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
புதிய தமிழகத்தின் போராட்டம்,
புதிய தமிழகத்தின் போராட்டம்.
பட்டதாரி பாண்டியராஜன்,
பட்டதாரி பாண்டியராஜன்,
பட்டதாரி பாண்டியராஜன்,
பட்டதாரி பாண்டியராஜன்
படுகொலையை கண்டித்து,
படுகொலையை கண்டித்து,
படுகொலையை கண்டித்து,
படுகொலையை கண்டித்து
புதிய தமிழகத்தின் போராட்டம்,
புதிய தமிழகத்தின் போராட்டம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
காசுக்காக கொலை செய்யும்,
காசுக்காக கொலை செய்யும்,
காசுக்காக கொலை செய்யும்,
காசுக்காக கொலை செய்யும்
காட்டு மிராண்டி கூலி படைகளை,
காட்டு மிராண்டி கூலி படைகளை
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்,
உடனடியாக கைது செய்.
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்,
உறுதி செய், உறுதி செய்.
சட்ட ஒழுங்கை உறுதி செய்,
சட்ட ஒழுங்கை உறுதி செய்.
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
சமூக அமைதிக்கு ஊறு விளைவிக்கும்,
சமூக அமைதிக்கு ஊறு விளைவிக்கும், சமூக அமைதிக்கு ஊறு விளைவிக்கும்.
சமூக அமைதிக்கு ஊறு விளைவிக்கும், சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, திராவிட மாடல் திமுக அரசே,
சமூக திராவிட மாடல் திமுக அரசே,
திராவிட மாடல் திமுக அரசே,
திராவிட மாடல் திமுக அரசே,
முத்துவேல் கருணாநிதி,
முத்துவேல் கருணாநிதி,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
தெரியலையா தெரியலையா
தெரியலையா தெரியலையா,
படுகொலை நடக்குது தெரியலையா,
படுகொலை நடக்குது தெரியலையா,
தெரியலையா தெரியலையா
தெரியலையா தெரியலையா,
படுகொலை நடக்குது தெரியலையா,
படுகொலை நடக்குது தெரியலையா,
கேட்கலையா கேட்கலையா
கேட்கலையா கேட்கலையா
கேட்கலையா கேட்கலையா
கேட்கலையா கேட்கலையா,
ஏழை எளிய உழைக்கும் மக்களின்,
ஏழை எளிய உழைக்கும் மக்களின்,
ஏழை எளிய உழைக்கும் மக்களின்,
ஏழை எளிய உழைக்கும் மக்களின்
அபய குரல் கேட்கலையா,
அபய குரல் கேட்கலையா,
அபய குரல் கேட்கலையா, அபய குரல் கேட்கலையா,
அபய குரல் கேட்கலையா, அபய குரல் கேட்கலையா,
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா,
கூலிப்படை கும்பலை,
கூலிப்படை கும்பலை,
கூலிப்படை கும்பலை,
கூலிப்படை கும்பலை
கட்டுப்படுத்த முடியலையா,
கட்டுப்படுத்த முடியலையா,
கட்டுப்படுத்த முடியலையா,
கட்டுப்படுத்த முடியலையா,
தெரியலையா தெரியலையா
தெரியலையா தெரியலையா
தெரியலையா தெரியலையா
தெரியலையா தெரியலையா,
கூலிப்படைக்கு காசு கொடுக்கும்,
கூலிப்படைக்கு காசு கொடுக்கும்,
கூலிப்படைக்கு காசு கொடுக்கும்,
கூலிப்படைக்கு காசு கொடுக்கும்
கூட்டம் யாருன்னு தெரியலையா,
கூட்டம் யாருன்னு தெரியலையா,
ஆட்சி நடத்த தெரியலையா,
ஆட்சி நடத்த தெரியலையா,
லட்சணமா லட்சணமா
லட்சணமா லட்சணமா
லட்சணமா லட்சணமா
லட்சணமா லட்சணமா,
இதுதான் உங்கள் லட்சணமா,
இதுதான் உங்கள் லட்சணமா,
ஆட்சி நடத்தும் லட்சணமா,
ஆட்சி நடத்தும் லட்சணமா,
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது,
சமூக ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
சமூக ஒழுங்கு சந்தி சிரிக்குது,
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து
கட்டுப்படுத்து கட்டுப்படுத்து,
கூலிப்படையை கட்டுப்படுத்து,
கூலிப்படையை கட்டுப்படுத்து,
காக்காதே காக்காதே
காக்காதே காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
காக்காதே காக்காதே
காக்காதே காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
கள்ள மௌனம் காக்காதே,
பார்க்காதே பார்க்காதே
பார்க்காதே பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே,
துணை போகாதே துணை போகாதே
துணை போகாதே துணை போகாதே
துணை போகாதே துணை போகாதே
துணை போகாதே துணை போகாதே,
கூலிப்படை கும்பலுக்கு,
கூலிப்படை கும்பலுக்கு,
சாதி வெறி கும்பலுக்கு,
சாதி வெறி கும்பலுக்கு,
கூலிப்படை கும்பலுக்கு,
கூலிப்படை கும்பலுக்கு,
சாதி வெறி கும்பலுக்கு,
சாதி வெறி கும்பலுக்கு
துணை போகாதே துணை போகாதே
துணை போகாதே துணை போகாதே,
சோதிக்காதே.
சோதிக்காதே
சோதிக்காதே சோதிக்காதே
சோதிக்காதே சோதிக்காதே
சோதிக்காதே சோதிக்காதே.
தேவேந்திர குல மக்களை சோதிக்காதே.
தேவேந்திர குல மக்களை சோதிக்காதே.
தேவேந்திர குல மக்களை சோதிக்காதே.
தேவேந்திர குல மக்களை சோதிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே.
உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே.
உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே.
உழைக்கும் மக்களை வஞ்சிக்காதே.
தேவேந்திர குல மக்கள் கொந்தளித்தால்.
தேவேந்திர குல மக்கள் கொந்தளித்தால்.
தேவேந்திர குல மக்கள் கொந்தளித்தால்.
தேவேந்திர மக்கள் கொந்தளித்தால்.
தேவேந்திர குல மக்கள் திருப்பி அடித்தால்.
தேவேந்திர மக்கள் திருப்பி அடித்தால்.
தேவேந்திர குல மக்கள் திருப்பி அடித்தால்.
தேவேந்திர மக்கள் திருப்பி அடித்தால்.
நாடு தாங்காது, நாடு தாங்காது.
நாடு நாடு தாங்காது.
நாடு தாங்காது, நாடு தாங்காது.
நாடு தாங்காது, நாடு தாங்காது.
பார்க்கணுமா பார்க்கணுமா
பார்க்கணுமா பார்க்கணுமா
பார்க்கணுமா பார்க்கணுமா
பார்க்கணுமா பார்க்கணுமா.
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை.
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை.
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை.
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
காவல்துறையை பார்க்கணுமா?
காவல்துறையை பார்க்கணுமா?
ஸ்டாலின் அரசை பார்க்கணுமா?
ஸ்டாலின் அரசை பார்க்கணுமா?
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை.
தேவேந்திர குலத்தின் போராட்ட குணத்தை
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
மீண்டும் தமிழகம் பார்க்கணுமா?
காவல்துறையை பார்க்கணுமா?
காவல்துறையை பார்க்கணுமா?
ஸ்டாலின் அரசை பார்க்கணுமா?
ஸ்டாலின் அரசை பார்க்கணுமா?
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
புதிய தமிழகத்தின் எச்சரிக்கை.
சமூக நீதி பேசிக்கொண்டு.
சமூக நீதி பேசிக்கொண்டு.
சமூக நீதி பேசிக்கொண்டு.
சமூக நீதி பேசிக்கொண்டு.
சாதி வேரி கும்பலுக்கு.
சாதி வேரி கும்பலுக்கு.
கூலிப்படை கும்பலுக்கு.
கூலிப்படை கும்பலுக்கு.
சாதி வேரி கும்பலுக்கு.
சாதி வேரி கும்பலுக்கு.
சாமரம் வீசும் ஸ்டாலின் அரசே.
சாமரம் வீசும் ஸ்டாலின் அரசே.
சாமரம் வீசும் ஸ்டாலின் அரசே.
சாமரம் வீசும் ஸ்டாலின் அரசே.
எச்சரிக்கை எச்சரிக்கை
எச்சரிக்கை எச்சரிக்கை.
சாதி பார்த்து வேலை செய்யும்.
சாதி பார்த்து வேலை செய்யும்.
சாதி பார்த்து வேலை செய்யும்.
சாதி பார்த்து வேலை செய்யும்.
காவல்துறையே எச்சரிக்கை.
காவல்துறையே எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
இறுதியான எச்சரிக்கை.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
போராட்டம் வெல்லட்டும்.
புதிய தமிழகத்தின் போராட்டம்.
புதிய தமிழகத்தின் போராட்டம்
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
அண்ணே நல்லா இழுத்து இழுத்து பிடிண்ணே.
லட்ச கீழே இறக்கி விடுங்க. என்ன
கேமரா நீங்கள் எது கேமரா எதுலேருந்து எடுப்பீங்க?
இரு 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 ஒரு செகண்ட் ஒரு செகண்ட்.
பொறு பொறு பொறு.
டைம் எடுங்க, நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் ரெடியாகுங்க. ஆ இல்லை, இந்த பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். இருபத்தி மூணு பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். ஆமாம், இருபத்தி ஒன்று வா.
வீடியோ வாங்கிப்பீங்களா நீங்கள்? கொஞ்சம் மைக் கொஞ்சம் கீழே
கீழே இறங்கு, கீழே இறங்கி, கொஞ்சம் கீழே இறங்கி.
என்ன எங்கள் ஆடியோ பானை வரும் ஏன்னா
ஸ்டார்ட் பண்ணலான்னா சொல்லுங்கள்.
கரெக்டாப்பா, எல்லாம் தெரியுதா?
ஆரம்பிங்க. அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கோவில்பட்டியை அடுத்துள்ள செண்பகப்பேரி கிராமத்தில் பாண்டியராஜன் என்ற இருபத்தேழு வயது பட்டதாரி இளைஞர் கொலை செய்யப்பட்டதை கண்டித்து புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் ஐயாவின் அறிவித்ததன்படி இன்று கோவில்பட்டி தாலுகா அலுவலகம் முன்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக தொடர்ந்து தென் தமிழகத்தில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், விருதுநகர், தென்காசி மாவட்டத்தில் தேவேந்திரகுல சமுதாய இளைஞர்கள் எந்த காரணமும் இன்றி ஒரு குறிப்பிட்ட ஜாதி வெறி கும்பலால் கூலிப்படையினரை வைத்து கொலை செய்யப்படுகிறார்கள். இந்த கொலைகளை கண்டித்தும் தற்போது ஒரு வாரத்திற்கு முன்பு கோவில்பட்டி அடுத்த பாண்டியராஜன் கொலையை கண்டித்தும் இந்த போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டம், இந்த கொலைகள் எதற்காக நடக்குது என்று தேடி பார்த்தால் எந்த காரணமும் இல்லை. ஒருவருக்கு ஒருவர் முன்வித முன்விரோத காரணமாக இல்லை, வேறு ஏதாவது பஞ்சாயத்தா, தொழில் ரீதியான பிரச்சனையா, எதுவுமே கிடையாது. வெறும் தேவேந்திர குல ஜா சமுதாயத்தை அச்சுறுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இது போன்ற கொலைகள் நடைபெற்று வருது. இங்கே செண்பகப்பேரி எடுத்தாலும் சரி, சில மாதங்களுக்கு முன்பு மணக்கரையில் நடந்த கொலைகள் எடுத்துவிட்டாலும் சரி, எங்கே தேவேந்திர குல சமுதாய மக்கள் மைனாரிட்டியாக வாழ்கிறார்களோ, மற்ற ஜாதி நூறு வீடு, இந்த தேவேந்திர குல சமுதாயம் பத்து வீடு என்று இருக்கக்கூடிய இடங்களில் அந்த மக்களை அச்சுறுத்தி அந்த மக்களை ஊரை காலி செய்து வைத்து அவர்களுடைய விவசாய நிலத்தை அபகரிக்கும் நோக்கத்தோடு ஒரு திருட்டு கும்பல் இதை மீண்டும் மீண்டும் செய்யுது. அதற்கும் காவல்துறை துணை போய் கொண்டிருக்குது.
ஒரு கொலை நடக்குது, வழக்கு பதிவு செய்யப்படுகிறார்கள், உண்மை குற்றவாளிகளா என்று ரெண்டு பேரும் நாலு பேரை கைது செய்ய எஃப்ஐஆர் போட்டு கைது பண்ணி வைக்கிறாங்க. வைத்தவர்கள் இரண்டே மாதத்தில் பிணையில் வெளிவந்து மீண்டும் ஆறு மாதத்தில் இன்னொரு கொலை செய்வதற்கு தயாராகி விடுகிறார்கள். காவல்துறை மீது பயம் இருந்தால் காவல்துறை முறையாக விசாரணை நடத்தி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவர்களுக்கு கன்விக்ஷன் வாங்கி கொடு தண்டனை வாங்கி கொடுக்கும் அளவிற்கு செயல்பட்டால் இந்த மீண்டும் மீண்டும் இந்த கொலைகள் நடக்குமா? இந்த கொலையில் கைது செய்யப்பட்டவர் கூட ஒரு வருடத்துக்கு முன்பு அதே கொலை செய்தவர் தான். அவரே ஒப்பு கொலை செய்த அதே கும்பல் தான் அது வெட்டி இருக்கிறாரு. அதே அதே கும்பல் தான் மீண்டும் நடந்திருக்குது. அப்போ எப்படி இதை திருப்பி திருப்பி இதை நடக்குது? ஒரு கண் எத்தனை த தமிழக கூலிப்படைகள் யாரும் புதுசாக வந்து பண்ணுறது கிடையாது. எல்லாரும் இருபது கொலை முப்பது கொலை பண்ணிட்டு தான் வெளியே சுற்றிட்டு இருக்கிறான். சென்னையில் வந்து மூணு என்கவுண்டர் பண்ணாங்க சில ரெண்டு மாதத்தில். இங்கே ஏன் பண்ண முடியல? என்கவுண்டர் பண்ணணும்னு நாங்கள் சொல்லலை. ஒரு வழக்கை, ஒரு கொலை வழக்கை முறையாக விசாரித்து சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அவர்கள் பிணையில் வெளியே வராத அளவில் தண்டனை வாங்கி கொடுத்து கன்விக்ஷன் வாங்கி கொடுத்தாதான் இது போன்ற கொலைகள் நிற்கும். ஆனால் காவல்துறை அப்படி செய்வது கிடையாது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு தீபக் ராஜா என்ற நாங்குநேரியை சேர்ந்த இளைஞர் திருநெல்வேலியில் கொலை செய்யப்பட்டார். அந்த கொலை செய்த வீடியோ எல்லாம் அனைத்து பிரபல ஊடகங்களிலும் வந்துச்சு, சமூக வலைத்தளங்களிலும் பரவப்பட்டது. அது லட்சக்கணக்கானோர் பார்த்த வீடியோ. அந்த கொலையில் சம்பந்தப்பட்ட பதினாலு பேர் இரண்டே மாதத்தில் பிணையில் வெளியே வர முடியுது. அவர்களுக்கு பிணை, அதுவும் ஹைகோர்ட்டெல்லாம் இல்லை, செஷன்ஸ் கோர்ட்டில் ஒரு பெரிய மர்டர் கேஸுக்கு பிணை வாங்கி கொண்டு வர முடியுதுன்னா போலீஸ் காவல்துறை மீது எப்படி நம்பிக்கை வரும்? இந்த அனைத்து கொலைகளுக்குமே காவல்துறை தான் காரணமாக இருக்குது. அவர்களுக்கு துணை இல்லாமல் இந்த கூலிப்படை செயல்பட முடியாது. இந்த கூலிப்படைகளுக்கு சாதகமாக வழக்கை முறையாக விசாரணை நடத்தாமல் தண்டனை வாங்க வாங்க முடியாத நீதிமன்றத்தில் செல்லுபடியாகாத அளவிற்கு ஒரு விசாரணை நடத்தி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி அந்த கொலை அந்த அந்த கொலை குற்றங்கள் நிரூபிக்கப்படாமல் ஒவ்வொரு முறையும் அந்த கூலிப்படைகள் தப்பிக்க தப்பிக்க அவர்களும் கூலி வாங்கி கொண்டு இரண்டு மாதம் ஜெயில், அவ்வளோதான். அதற்கு பிறகு மீண்டும் மீண்டும் கொலை, இருபது கொலை முப்பது கொலை எப்படி பண்ணுது? தமிழ மக்களுக்கு, தேவேந்திர குல மக்களுக்கு, புதிய புதிய தமிழகம் கட்சிக்கும் சரி, காவல்துறை மீது நம்பிக்கை இழந்து விட்டால் அது மிக ஆபாயமாக அடைந்துவிடும். காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தேவைக்கு தள்ளப்படுகிறார்கள். அதற்கு தான் பதிலுக்கு பதில் கொலை நடக்குது. தென் தமிழகத்தில் கொலைகளை இப்படி தான் துவங்கியது. தொண்ணூறில் பத்து வருஷமாக இல்லை, தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் இல்லாமல் இருந்தது. அதற்கு பிறகு மீண்டும் மெதுவு மெதுவாக தொடங்கி இந்த கைந்து கடந்த ஐந்து ஆண்டுகளாக அறுபதுக்கும் மேற்பட்ட கொலைகள் எந்த காரணமும் இன்றி அப்பாவிகளை கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதை விரைவில் இந்த காவல்துறை எடுத்து இந்த கூலிப்படைகளை அடக்க வேண்டும், கொலை செய்யப்பட்டவர்களுக்கு நியாயம் வாங்கி தர வேண்டும் என்று கேட்டு புதிய தமிழகம் இங்கு போராட்டம் நடைபெற்று வருது.
பாதிக்கப்பட்டவர்கள் உண்மையான குற்றவாளிகள், அதிகமான குற்றவாளிகள் இருக்காங்க. சரியான காவல்துறை நடவடிக்கை எதிர்பார்த்து இதுக்கு அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை
அதுதான். அதுவும் இந்த குறிப்பாக இந்த பாண்டியராஜன் கொலையில் பார்த்துக்கிட்டோன்னா, நம்ம ஒரு கொலை நடந்தாலோ ஒரு ஜிஹெச் போனாலோ அங்கே ஒவ்வொரு விஷயம் எவ்வளோ மெதுவாக நடக்கும்னு நமக்கு தெரியும். ஒருவர் அதிகாலையில் கொலை செய்யப்படுகிறார், அவசர அவசரமாக பிரேத பரிசோதனை போஸ்ட்மார்ட்டம் செய்து காவல்துறையே டைரெக்டாக எரிக்கிற இடத்துக்கு உடலை கொண்டு போய் உடனே எரித்து விட்டு எந்த வித பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ரொம்ப துரிதமாக செயல்படுவதாக காவல்துறைக்கு நினைப்பு. கூலிப்படையை கூலி கூலிக்கு கொலை செய்வதையே தொழிலாக குலத்தொழிலாக வைத்திருக்கும் ஒரு ஜாதி மீண்டும் இப்படி செய்யும். இவர்கள் வந்து கொலையை வந்து மூடி மறைக்கிறதுக்கு உடனே அந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணுறது எப்படி, அந்த உடலை இறந்தவர் உடலை டிஸ்போஸ் பண்ணுறது எப்படின்னு உடனே பன்னெண்டு மணி நேரத்தில் கொலை செய்யப்பட்டவர் பிரேத பரிசோதனை முடிந்து உடல் எரிக்கப்பட்டு எந்த பக்கத்தில் இருக்கிற கிராம மக்கள் வந்துவிடக்கூடாது, அந்த மாதிரி புதிய தமிழ் கட்சிகள் வந்துவிடக்கூடாது என்று உடனே மூடி மறைக்க பார்க்குறாங்க. இப்போ இரண்டு பேரை கைது செய்திருக்கிறாங்க. அந்த இரண்டு பேருமே முன்ன முன்னுக்கூட்டியே பல கொலைகள் செய்த கொலை குற்றவாளிகள் தான். இரண்டு பேர் மட்டும் இந்த கொலையை செய்திருக்க முடியாது. இருபத்தேழு வயது இளைஞர் ரெண்டு பேர் இருந்தால் அவர் அவர் ஒரு கொத்தனார் வேலைக்கு போய் போகக்கூடியவர், உடல் வலிமை இருக்கக்கூடியவர், அவர் தப்பிச்சு போயிருக்க முடியும். இதில் இன்னும் பல பேர் சம்மந்தப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இரண்டு பேர் மட்டும் ச கைது பண்ணி மற்றவர்களை காப்பாற்றுகிறார்கள். காவல்துறை மொத்த மொத்த கூட்டத்தையும் கூலிப்படை கும்பலையும் கைது செய்ய வேண்டும். மேலும் இந்த பத்து கிராம மக்கள் அங்கிருந்து வெளியேற்றுவதற்காக அச்சுறுத்தப்படுறாங்க. அங்கே அவர்களுடைய விவசாய நிலங்களை எல்லாம் கைப்பற்றுவதற்கு திட்டம் போட்டு தான் இந்த கொலைகள் நடக்குது. இவங்களை அச்சுறுத்தி இந்த ஜாதி தேவேந்திர குல வேளாளர் பத்து கிராம பத்து வீடு தான் இருக்குது. இவங்களை மிரட்டி இவர்களை ஒருத்தர் கொலை பண்ணிட்டா பயந்து மற்றவங்களாம் வெளியே போயிடுவாங்க. இவங்கள் வீடு உடைமைகள் இவங்களுடைய விவசாய நிலத்தை எல்லாம் கைப்பற்றி விடலாம் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இது நடக்குது. இதற்கு காவல்துறை சிறப்பு கவனம் செலுத்தி அங்கே இருக்கிற கூலிப்படை கும்பலை, அங்கே அச்சுறுத்தும் கும்பலை உடனே கைது செய்து அதற்கான தண்டனையை கொடுக்க வேண்டும்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு என்ன நீங்கள் முயற்சி பண்ணுவீங்களா?
இல்லை, பா பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்திருந்தாங்க. அந்த அம்மா எங்கே?
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ஆமாம், அவங்க அந்த வந்திருக்கிறாங்க.
அவங்களுக்கு என்ன செய்யணும் கோரிக்கை?
அந்த ஒரு இளைஞர் வந்திருக்கிறாரு. அந்த இளைஞருக்கு வந்து நிவாரணம் கொடுக்கணும், அவருக்கு அரசு வேலை கொடுக்க வேண்டும். அதெல்லாம் முக்கியம் கிடையாது. நம்ம வந்து ஒரு கொலைக்கு தீர்வு வந்து எப்போ எப்போதுமே வந்து அது பட்டியல் சாதியினர் கொலை செய்யப்பட்டாலே நிவாரணம் கொடுப்பது, அரசு வேலை கொடுப்பதெல்லாம் சட்டத்தில் இருக்குது. அதனால் அதெல்லாம் கேட்டு நாங்கள் போராடலை. அது ஒரு நிவாரணம் வாங்கிட்டு ஒரு ஆறு லட்சத்துக்காக எத்தனை உடலை இழக்க எத்தனை பேர் இழக்க முடியும்? எங்களுக்கு நியாயம் வேண்டும். ஆறு லட்சத்துக்காக நாங்கள் போராடல. அவர்கள் விவ வேலை செய்து உழைக்கக்கூடியவர்கள் தான். அவர்கள் கொலை செய்யப்பட்டதுக்கு நியாயம் வேண்டும் என்பதுக்கு தான் இந்த போராட்டம். வெறும் நிவாரணத்துக்காகலாம் நாங்கள் போராடுறது கிடையாது.
வந்திருக்காங்க
ஓகே,
என்னோட அம்மா.
இவங்க தான்.
உள்ள நிதியெல்லாம் முறையாக கிடைக்கணும்.
ஏப்பா அந்த
என்ன மைக் பிடிக்கவா? மைக் பிடிக்கவா?
போராட்டம் இது போராட்டம், புதிய தமிழகத்தின் போராட்டம்.
அமைதியை விரும்பும் புதிய தமிழகம்,
அமைதியை விரும்பும் புதிய தமிழகம்,
அன்பை விரும்பும் புதிய தமிழகம்,
அன்பை விரும்பும் புதிய தமிழகம்.
மனித நேய போராளி,
மனித நேய போராளி
டாக்டர் ஐயா டாக்டர் ஐயா ஆணை கிணங்க,
டாக்டர் ஐயா ஆணை கிணங்க
கண்டன ஆர்ப்பாட்டம்,
கண்டன ஆர்ப்பாட்டம்.
தீபக் ராஜா கொலை வழக்கு,
தீபக் ராஜா கொலை வழக்கு
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய,
குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய
முடியாதோ முடியாதோ
முடியாதோ முடியாதோ
காவல்துறையே முடியாதோ
காவல்துறையே முடியாதோ.
சந்தேகம் சந்தேகம்
சந்தேகம் சந்தேகம்.
காவல்துறை உங்கள் மீது,
காவல்துறை உங்கள் மீது
சந்தேகம் சந்தேகம்
சந்தேகம் சந்தேகம்.
கொள்ளை குற்றவாளிகளுக்கு
கொலை குற்றவாளிகளுக்கு
உடந்தையோ உடந்தையோ
உடந்தையா உடந்தையா
என்றுதானே சந்தேகம்,
என்றுதானே சந்தேகம்.
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க,
சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா
முடியலையா முடியலையா.
பின்ன எதுக்கு இந்த ஆட்சி,
என்ன எதுக்கு இந்த ஆட்சி?
சமூக நீதி பேசுகின்ற,
சமூக நீதி பேசுகின்ற
திருட்டு விடியா அரசு,
திருட்டு விடியா அரசு.
செத்து போச்சா செத்து போச்சா
செத்து போச்சா செத்து போச்சா.
சமூக நீதி செத்து போச்சா,
சமூக நீதி செத்து போச்சா.
கஞ்சா விற்கும் கயவர்கள்
கஞ்சா விற்கும் கயவர்கள்
காவல்துறைக்கு தெரியாதோ,
காவல்துறைக்கு தெரியாதோ?
மது விற்கும் மடையர்கள்
மது விற்கும் மடையர்கள்
காவல்துறைக்கு தெரியாதோ,
காவல்துறைக்கு தெரியாதோ?
கள்ளை மண்ணை கடத்துகின்ற
கள்ளை மண்ணை கடத்துகின்ற
கயவர் கூட்டம் தெரியாதோ,
கயவர் கூட்டம் தெரியாதோ?
வன்முறையாளர்கள்
வன்முறையாளர்கள்
யார் என்று காவல்துறைக்கு தெரியாதோ,
யார் என்று காவல்துறைக்கு தெரியாதோ?
வம்புக்கு செல்பவர்கள்
வம்புக்கு செல்பவர்கள்
யார் என்று தெரியாதோ, காவல்துறையே காவல்துறையே
யார் என்று தெரியாதோ? காவல்துறையே காவல்துறையே
வன்முறை வன்முறையாளர்களோடு காவலர்களுக்கு சகவாசம்,
வன்முறையாளர்களே காவலர்களுக்கு சகவாசம்,
களவாணி கூட்டத்தோடு
களவாணி கூட்டத்தோடு
வன்கொடுமை கூட்டத்தோடு போதை போர்வை விற்கின்ற
வன்முறைமை கூட்டத்தோடு போதை பொருள் விற்கின்ற
போக்கிரி கூட்டத்தோடு காவல்துறையே காவல்துறையே சவகாசம் உண்டா இல்லையா?
போக்கிரி கூட்டத்தோடு காவல்துறையே காவல்துறையே அவகாசம் உண்டா இல்லையா?
குற்றவாளிகளுக்கு கொள்ளை குற்றவாளிகளுக்கு
கொலை குற்றவாளிகளுக்கு
பயமில்லையே பயமில்லையே
பயமில்லையா பயமில்லையா?
காவல்துறையை என்ன செய்யற?
காவல்துறையை என்ன பண்ற?
காவல்துறையை என்ன செய்யற?
காவல்துறையை என்ன செய்யற?
காவல்துறையை மாமூல் வாங்காதே,
காவல்துறையை கமிஷன் வாங்காது, சட்ட ஒழுங்கை பாதுகாத்திடு.
சட்ட ஒழுங்கை பாதுகாத்துடு. சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குது.
சந்தி சிரிக்குது சந்தி சிரிக்குது, சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது.
சமூக நீதி சமத்துவம்,
சமூக நீதி சமத்துவம், சமூக நீதி சமத்துவம்.
சமூக நீதி சமத்துவம். வெற்று பேச்சா வெற்று பேச்சா, திருட்டு விடியா அரசு,
வெற்று பேச்சா வெற்று பேச்சா. திருட்டு
சமூக நீதி செத்து போச்சா? ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், புதிய தமிழகத்தின் ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். அமைதியை நாங்கள் விரும்புகிறோம், அநியாயத்தை எதிர்க்கின்றோம். அமைதியை விரும்புகின்றோம், அநியாயத்தை எதிர்க்கின்றோம். டாக்டர் ஐயா தலைமையிலே போராட்டம் இது போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், புதிய தமிழகத்தின் போராட்டம். வெல்க வெல்க வெல்கவே, போராட்டம் வெல்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, டாக்டர் ஐயா வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, புதிய தமிழகம் வெல்கவே.
ஒரு ஆள் நன்றி சொல்லி முடிங்க.
நன்றி. யாராச்சும் ஒரு ஆள். ஆ ஆதி நன்றி சொல்லுங்க. இங்கே வாங்க. ஏய் வழி கொஞ்சம். ஆ அதிகமாரு.
இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு கலந்து கொண்ட அனைவருக்கும் தானே தலைவர் ஐயா டாக்டர் ஐயாவின் ஆணைக்கிணங்க சின்னையாவின் சார்பாகவும் உங்களை எல்லாம் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ சொல்லுங்க சரி, ரைட், ஓகே. ஆ இந்த.